அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்டா, கரூர்ல தவெக நடத்திய சாலை பயணத்துல கிட்டத்தட்ட நாற்பத்தோரு பேர் நெரிசல்ல மிதிப்பட்டு மூச்சு திணறி இறந்துருக்காங்க. இறந்தவங்கள இப்பத்தியா விஜய் அவர்கள் காணொலி மூலியமா பேசியிருக்காங்க. அது எந்த மாதிரின்னு பார்க்கலாம் வாங்க.
யாராவது மேல அதிகாரி ஊமத்துரை எங்கன்னு கேட்டா ஒரு கலவரத்தை வித்தியாசமா அடக்க போயிருக்காருன்னு சொல்லு.
கரூர்ல அந்த கொலை நடந்து கிட்டத்தட்ட பத்து நாளைக்கு மேலேயே ஆச்சு. அவங்கள கொண்டு புதைச்சிட்டு விஜய் அவர்கள் புதஞ்சு கிடந்தது எனக்கா இப்பதான் எந்திரிச்சு வந்து அவங்க கிட்ட காணொலி மூலியமா பேசியிருக்காங்க.
இவர் வீடியோ காலில் வரக்கூடிய தலைவர் அல்ல மாதேஷ், வீட்டிற்கே வரக்கூடிய தலைவர்.
தவெக நிர்வாகிகள் மூலமாக வீடியோ காலில் இறந்தவர்களின் குடும்பத்தினருடன் விஜய் பேசியதாக தகவல் வெளியாகியிருக்கிறது.
அவங்கனால நேரடியாக வந்து பேச முடியல, அந்த அளவுக்கு திராணி இல்லாமல் கிடக்காங்க. அவங்களாம் நேரடியாக வந்து பேசக்கூடாதுன்னு யாரும் தடை பண்ணவும் கிடையாது, யாரும் மறுக்கவும் கிடையாது. அழகாக வந்து அவங்கள பார்த்துட்டு வருத்தம் தெரிவிச்சுட்டு அவங்களுக்கு ஏதாச்சும் உதவி பண்ணிட்டும் போகலாம். இருபது லட்சம் கொடுக்கறதாக அறிவிச்சாங்க, இன்ன வரைக்கும் கொடுக்கல. அந்த இருபது லட்சம் எப்படி கொடுப்பாங்கடா, அரசியல் விளம்பரம் படுத்தி தான் கொடுப்பாங்க. அதுக்கான வேலையை தான் அந்த இருபது லட்சமாக அறிவிச்சிருப்பாங்க, சும்மா ஒன்றும் அறிவிச்சிருக்க மாட்டாங்க. அப்புறம் அதில் பேசினவங்க அந்த அம்மா சொல்லியிருப்பாங்க, அவங்க பேசுனாங்க, நாங்கள் இந்த கேஸ் எல்லாம் முடிஞ்ச பிறகு வந்துடுறோம், வந்து பார்க்குறோன்னு சொன்னதாக சொல்லியிருந்தாங்க. எதுக்காண்டிதான் இதை முடிக்க வெட்டியும் அவங்கள எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு பெரிய விளம்பரமாக இந்த கல்விக்கு உதவி பண்ணுறேன்னு சொல்லி பெரிய விளம்பரம் பண்ணாங்களே, அதே விளம்பரத்தையும் அந்த இலவு வீட்லேயும் இந்த சாவு வீட்லேயும் பண்ண போகிறாங்க விஜய் அவங்க. அதுக்கான முன்னேற்பாடு தான் அவங்க பண்ணிக்கிருப்பாங்க. செய்தியாளர்கள் கேட்குறப்ப விஜய் தந்தை அவர்கள் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி இந்த இடத்துல கேட்க வேண்டிய இடமாண்டு. அப்படி என்ன அவங்க தப்பாக கேட்டாங்க தெரியல.
எந்த இடத்துல வந்து என்ன கேள்வி கேட்கணும்னு தெ- தெரியாதா? ஒரு டெத்துக்கு வந்திருக்கிறேன், அங்கே போய் இந்த கேள்வி கேட்குறீங்களா? ஆல்ரெடி நாங்கெல்லாம் வந்து மனத்தா கஷ்டத்துல இருக்கோம், புரியுதா? அந்த நேரத்தில் என்ன கேள்வி கேட்கணும்னு தெரியாதா?
அவங்க ஒரு இறப்பு வீட்டுக்கு தான் போயிட்டு வந்திருக்க மாதிரி தெரியுது. நாங்களே ரொம்ப மன உளைச்சல் இருக்கோன்னு சொல்கிறாங்க. அப்படி என்ன மன உளைச்சல்னு தான் தெரியல. உங்களுக்கு வந்தால் தான் இறப்பா, அடுத்தவங்களுக்கு வந்தால் இறப்பு இல்லையா? அநியாயமாக நாற்பத்தோரு பேர், அதுக்கும் மேலேயே எல்லா மாநாட்டிலையும் கூட்டத்துலையும் கொண்டிருக்காங்க. அதெல்லாம் யாரும் கணக்கே எடுத்துக்கல. இந்த நாற்பத்தோரு பேர் சொல்கிறாங்க, அதுலேயே ஒரு இதா அதை கேட்டதுக்கு இதெல்லாம் கேட்க வேண்டியது இடம் இடமாண்டு ரொம்ப கடுமையாக சொல்லியிருந்தாங்க. அப்படியானதான் அவங்க கேட்டாங்க தெரியல. இப்போ ஒரு இறப்பு வீட்டில் வந்து உங்கள் கணவரோ மனைவியோ இறந்துட்டாங்க, நீங்கள் இப்போ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்களா, இன்னும் எத்தனை பிள்ளை பெற்றுக்கிற போகிறீங்க, இது இதனால ஒரு ஜே ஜே நடத்த போகிறீங்களான்னு ஏதாச்சும் இந்த மாதிரி கேட்டாத்தியா நீங்கள் சொல்லணும். இது கேட்க வேண்டிய இடமா, நாங்களே இறப்பு இறந்து வருத்தமாக இருக்கோம்னு சொல்லணும். சம்மந்தமே இல்லாமல் அவங்க ரோட்டில் நின்று வராங்க. அப்போ கேட்குறப்ப அவ்வளோ கடுமையாக சொல்கிறாங்க. அவங்கனால அந்த கொலையை ஏற்றுக்கிட்டு அவருக்கு பதில் சொல்ல முடியல. ஆமாம் நாங்கள் செஞ்சது தப்புத்தியா, ஏதாச்சும் ஒரு வருத்தம் கூட தெரிவிச்சுக்கலாம், இது நடந்துடக்கூடாது, இப்போ தவிர்த்துருக்கணும், எல்லார் மேலேயும் இது குற்றம் இருக்குன்னு ஏதோ பொது வருத்தமாக கூட அவங்க பேசியிருக்கணும். அந்த மாதிரி பேசாமல் அது வேற மாதிரி திசை திருப்பி போகிறாங்க. செய்தியாளர்கள் அவங்க காணொலியை போடுறாங்க, விஜய் அவர்கள் கூடிய விரைவில் இறந்தவங்களை போய் நேரில் சந்திக்க இருக்கிறாங்க அப்படின்னு ரொம்ப பில்டப்பாக பேசுகிறாங்க. எதுக்கு தான் இந்த பில்டப்பு தெரியல. இறந்தவங்க விஜய் வந்து பார்க்கறதுக்காண்டி அவங்க குத்த வச்சு உட்காந்துருக்காங்க. அறிவில்லாதவங்க எந்த அளவுக்கு விஜயை தூக்கி வச்சு முட்டு கொடுத்து பேசுகிறாங்கன்னு தெரியல. விஜய் வீட்டை விட்டு வெளியேறினாங்க, காலை வச்சாங்க, உட்காந்தாங்க, எந்திரிச்சாங்க, இந்த வீட்டுலேருந்து அந்த வீட்டுக்கு தவளை கணக்கா தாவி போனாங்க அணில் குட்டி எனக்காண்டு. இதைத்தான் பில்டப்பாக பேசிக்கிருக்காங்க தவிர அவங்க போகாததே மகா குற்றம், தப்பு, வருத்தம் தெரிவிச்சதே அதை ஒரு ஷூட்டிங் மாதிரி பண்ணிட்டாங்க.
இப்படி ஒரு மடத்தனமான தலைவரை போய் சந்திக்கல, சந்திக்காததுக்கு முன்னாடி போய் சந்திக்க போறாங்களா? இறந்தவங்க உங்களுக்கான உட்காந்துருக்காங்களா? மண்ணா மண்ணுல போச்சா மண்ணா போய் கிடந்திருப்பாங்க, புல்லு முளைச்சு கிடந்திருக்கும், தண்ணியில எரிச்சு போட்டிருந்தா ம ம தண்ணியோட தண்ணியா கலந்து போயிருப்பாங்க. ரொம்ப மோசமான முறையில தான் இருந்திருப்பாங்க. அவங்கெல்லாம் போய் இறந்தவங்களாம் சந்திக்க போறேன்ட்டு எப்படி ஒரு மடத்தனமா அந்த மீடியா பேசுறதுன்னு தான் தெரியல. இதை அந்த மீடியா கழுதிய கொஞ்சம் நிப்பாட்டணும். ஓவரா பில்டப் கொடுத்துறத தப்பா தப்புன்னு சொல்லணும், சரியா சரின்னு சொல்லணும். அதே நீங்க போத்தரமா நடத்துறத இந்த பில்டப் கொடுத்துனா நல்லாயிருக்கும். மக்களை நீங்க புரிஞ்சுக்கிறணும். எந்த ஒரு இது பாதிப்பை ஏற்படுத்திட்டு மக்களுக்கு அந்த பாதிப்புக்கு முன்னாடி வராம நானும் கோர்ட்டு கேஸை முடிச்சுட்டு பையன் நிதானமாக வாரேன்டா. இங்கே எல்லாரும் வகுறு பசியில் இப்போ சோறு உடனுக்குடனே ஆக்கி சாப்பிட்டாதான் வகுறு நெம்போம். அதை விட்டுட்டு வகுறு பசியில் செத்து இறந்த பிறகு நான் சோறு ஆக்கிட்டு வாரேன்டா, அது என்ன நல்லா இருக்குது? இந்த மாதிரி தான் இருக்குது இவங்க கதை. பத்து நாள் ஆச்சு அவங்க தலைமறைவாக இருக்காங்க. எதுக்கு தான் தலைமறைவாக இருக்காங்கன்றது தெரியல. தொடர்ந்து பத்து நாட்களாக தலைமறைவாக இருக்கும் தவெக தற்கூரி கூட்டத்துக்கு அந்த தலைவருக்கு எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்லிக்கிடுவோம். நன்றி, வணக்கம்.